Mahaperiyava திருவடிகளே சரணம். நமக்கு சகல விதமான சௌபாகியங்கள் கிடைக்கணும், செல்வங்கள் கிடைக்கணும், பேர் புகழ் கிடைக்கணும். இதெல்லாம் கிடைக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? ரொம்ப ஒரு எளிமையான வழியை தான் நம்ம சொல்ல போகிறோம் இன்னைக்கு. சிவன் கோயிலுக்கு ஒரு ஏழு விதமான தானங்கள் கொடுக்கணும். சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் வாரி வழங்கக்கூடிய வள்ளல் பெருமான். யார் போய் அவர்கிட்ட வரம் கேட்டாலும் செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டார். வாரி கொடுப்பார், கிள்ளி கொடுக்க மாட்டார் சிவபெருமான். என்னைக்கெல்லாம் அவருக்கு செய்யலாம்? எல்லாருக்குமே தெரியும், திங்கக்கிழமைங்கிறது சிவபெருமானுக்கு உகந்த நாள். பிரதோஷம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உகந்த நாள். இல்லை மாசத்துல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்குரிய நாள். மாத சிவராத்திரி அப்படிங்கிறதும் சிவபெருமானுக்குரிய நாள். இந்த நாட்களில் இல்லை உங்களுக்கு எந்த நாட்களில் செய்ய முடியுமோ அந்த நாட்களை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் அவருக்கு உகந்த நாட்கள். இப்போது எல்லா நாளும் வருது. பிறந்த நாள் அப்படின்னாக்க எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லைங்களா? அதே தான் இன்றைக்கி நம்ம சொல்கிறோம். அவருக்குன்னு உகந்த நாளில் நம்மளால் செய்ய முடிஞ்சதுன்னா செஞ்சுக்கலாம். மாதத்துக்கு ஒரே ஒரு தடவை இந்த ஏழு பொருட்களை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தானம் பண்ணுங்கள். ஏழு பொருளையும் கொடுக்க முடிஞ்சாலும் கொடுங்க, இல்லை ஏழு பொருளில் ஏதாவது ஒன்று ரெண்டு மூணாவது நீங்கள் தானம் கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொடுக்கலாம். என்னென்ன அந்த ஏழு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சம்பழம், மாதுளம்பழம், பசும்பால், வெல்லம், நெல், அவுல், தேங்காய். நீங்கள் மட்டை தேங்காவாக கொடுத்தாலும் சரி, தேங்காய் உரித்து கொடுத்தீங்கனாலும் சரி, தேங்காய். இந்த ஏழு பொருட்களையுமே நம்ம ஒவ்வொரு மாதமும் சிவபெருமானுக்கு தானம் கொடுத்துட்டு, சிவ சிவன் கோயிலுக்கு தானம் கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய சகல விதமான தோஷங்களையும் சிவபெருமான் அழித்து விடுவார். அவர் அழிக்கும் கடவுள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். என்னத்தை அழிப்பார் அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்னத்தை அழிப்பார்? நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்களையும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தோஷங்களையும் அழிக்கக்கூடியவர் தான் சிவபெருமான். நமக்கு ச நமக்கு என்ன தேவையோ அதை விட அதிகமாகவே கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை தான் எல்லாமே, நம்பிக்கை தான் வாழ்க்கை. உங்களுக்கு ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா, இல்லைனா மலர் மருத்துவம் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, இல்லை மலர் மருத்துவத்துக்கு ஆலோசனை தேவை அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மலர் மருத்துவம் எல்லாருக்குமே தெரியணும். எல்லார் வீட்டிலுமே ஒரு மலர் மருத்துவர் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா அவ்வளோ ஒரு ஒரு பிரசித்தி பெற்றது, அது ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்தது. ஆனால் அது ஏன் தெரியல, மறைச்சிடுறாங்க, மறைக்கப்பட்டிருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெளியில் எடுத்துகிட்டு வர்றதுக்கு முயற்சி செய்வோம். நம்பிக்கையோடு செய்து பலனடைங்கள். நன்றி, வணக்கம்.